இயற்பகை நாயனார்னு ஒருத்தர், இயற்பகை நாயனார். அவர் இயற்பகை நாயனார் என்ன அப்படின்னா இயற்கைக்கு விரோதமாக செய்யறதுனால அவருக்கு அந்த பேர். அவர் என்ன பண்ணாரு, சிவனடியார் யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். இப்போ சிவனடியார் வரார் ஒருத்தர், சிவனே, நீங்கள் பெரிய புராணம் படிச்சீங்கன்னா அதில் வில்லனே சிவன் தான். பெரிய புராணத்தில் எல்லாம் படிக்கணும். நீங்கள் பழசை படிக்காமல் நம்ம எதையும் புதுசாக செய்ய முடியாது. அதில் வில்லனே சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் கேட்குறாரு, சாமி ஏதாவது வேணும்னு கேளுங்க, உங்களுக்கு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன்னாரு. அவர் உன் காதல் மனைவியை தருகன்ட்டார், உன் பொண்டாட்டி என் கூட அனுப்புன்ட்டார். இவர் மறுபேச்சு பேசலை. ஏம்மா அவர் கூட நீ போ. அந்தம்மா ஒன்றும் சொல்லலை, கிளம்பிருச்சு. இப்போ சிவபெருமான் அவர் சிவனடியார் கேட்டார், ஏ நீ வாட்டுக்கு அனுப்பிவிட்ட, உன் ஊர்க்காரன் சும்மா இருப்பானா, உன் சொந்தக்காரன் சும்மா இருப்பானா, அவனையெல்லாம் என்ன பண்ணுறது, அவனு நான் பார்த்துக்கிறேன் சாமி, நீ கொண்டு போங்க. சொன்ன மாதிரியே வந்துட்டான் ஊர்க்காரன். ஏய் என்ன நினச்சி திர்ற, இது உலகத்தில் நடக்காதது, நீ வாட்டுக்கு உன் பொண்டாட்டி அவன் ஒரு சாமியாருக்கு அனுப்பிவிடுற அப்படின்ட்டு அவ்வளோ பேர் இவனை அடிக்க வந்தா நூறு பேர் இவர் ஒரு ஆள் அடிக்காரியா. நான் கூட நினச்சேன், திருப்பாச்சியில் விஜய் நூறு பேரை ஒரு ஆளாக அடிக்கானே, இதை அடிக்க முடியுமா அப்படின்னா அவர் அடிச்சிருக்காரு. அதை பார்த்து தான் அவர் அடிக்காருன்னு நினைக்கிறேன். நூறு பேரை விரட்டி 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 அடிக்காரியா, பயங்கரமா அடித்து மனைவியை கூட்டு போகிறார். உன்னை இயல்பு இயல்புலேயே நான் யாருன்னா நான் ஒரு வில்லிசை கலைஞர். இது ஒரு வில்லிசையில் இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டு கீழே இறங்கினேன். ஒரு ஆள் என்னையவே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தான். ஐயோ, இவன் அந்த இயற்பகை நாயனாருக்கு சொந்தக்காரனாக இருப்பானோ, நம்ம எந்த மாதிரி பார்க்குறானே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயம். மேடை விட்டு கீழே இறங்கினேன். அவன் என் பக்கத்தில் வந்து, சார் அந்த சாமியார் இப்போ வருவாரான்னு. அவன் தள்ளி விட்டுட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு பார்க்கான். இயற்பகை நாயனார் கதை வந்து சும்மா இல்லைங்க. கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்சான் பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய அராவக்குகள் என்ற பழங்குடியினர் நம்ம தான் வச்சுக்கோங்களேன், நம்ம இந்திய மக்கள் இந்த மாதிரி தான் அங்கே அராவாக்குகள். அவங்கள வந்து அவன் பார்த்துட்டு அவன் சொல்கிறான், பிரெஞ்சு அரசருக்கு அவன் கடிதம் எழுதுறான், அரசே நமக்கு இறைவன் கொடுத்த பரிசு இந்த மண், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதை கேட்டாலும் கொடுக்கிறார்கள், அவர்கள் கையில் ஆயுதமே இல்லை, எதை கேட்டாலும் கொடுக்கிறார்கள், பொன்னும் வைரமும் வைடூரியமும் குவித்து வைத்திருக்கிறார்கள், பெண்கள் உள்பட தாராளமாக கொடுக்கிறார்கள், அவ்வளவு வெள்ளந்தியாக இருக்கிறார்கள்.
அவ்வளவு வெள்ளந்தியாக இருந்தால் இப்படியாயா அடிமைப்படுத்தணும்? இல்லை கேட்குறேன். இயற்பகை நாயனார் கதை சும்மா இல்லை. அந்த கதையை படித்தவன் எனக்கு கொலம்பஸ் ஞாபகம் தான் வந்துச்சு. அந்த மக்களை நீ என்ன மாதிரி பண்ணியிருக்கணும்? அங்கே இருக்கிற செல்வத்தை கொள்ளையிட்டது போக அவங்களையெல்லாம் கொண்டு போய் அடிமையாக உலகம் முழுமைக்கு வித்தான்ல. அப்போது இது மாதிரியெல்லாம் நம்ம படித்துட்டு படிச்சுட்டு நாம் இவங்களை ஒதுக்கி வைப்பது சரியல்ல. நாயன்மார்கள், ஆழ்வார்கள், நான் அதையெல்லாம் படித்து அவருடைய அந்த வெள்ளை மனது, வெள்ளையா இருக்காங்களே, உலகம் தெரியாமல் இருக்காங்களே, கடவுள் தான் அவர் இப்படி மேஞ்சி எதுவுமே இல்லைன்னு இருக்காங்கல்ல, அவங்களை பார்க்கும்போது தான் இவன் யார் என்று நமக்கு அடையாளம் தெரிகிறது. யாரா இவன், இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் என்று நமக்கு அடையாளம் தெரிகிறது. ஆகவே இவங்களை நம்ம விட்டுறக்கூடாது. வள்ளலாரை விட்டுற முடியுமா? அது மாதிரிதான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சும்மா இல்லை. அதெல்லாம் இப்படித்தான் அடிமைப்படுத்துகிறார்கள். அடிமைப்படுத்துறது இப்படித்தான்.